நம்ம எல்லாரும் சிட்டிசன் படம் பார்த்துருப்போம். அதில் அஜித் சார் பல வேஷங்களில் நடிச்சிருப்பார். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இதெல்லாம் ஏன், எதுக்கு, யாருக்காக பண்ணுறாருன்னு எதுவுமே தெரியாது. ஆனால் படத்தோட செகண்ட் ஹாஃபில் தான் தெரிய வரும், அத்திப்பட்டிங்கிற ஒரு ஊரையே அழித்த அந்த எம்எல்ஏவும் அவனுக்கு உடந்தையாக இருந்த டிஜிபியும் அவனுங்களை காப்பாற்றின அந்த கலெக்டரையும் பழி வாங்கி அந்த ஊரில் வந்த ஜனங்களுக்கும் அந்த ஊருக்கும் நியாயம் கிடைக்கத்தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு. அந்த படத்தில் எப்படி அத்திப்பட்டிங்கிற கிராமத்தை 3 பேர் சேர்ந்து அழிச்சாங்களோ அதே போல தான் தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலமே இருக்கக்கூடாதுன்னு இங்கே 3 பேர் கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. நான் சொன்னதும் உங்களுக்கு மோடி, அமித்ஷா, தேர்தல் ஆணையம் ஞாபகம் வந்திருந்தால் நீங்கள் நினச்சது கரெக்ட் தான். எஸ்ஐஆருங்கிற பேரில் தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமையை பறித்து அவங்க குரலே ஒலிக்க விடாமல் பண்ணுறதுக்காகத்தான் ஒன்றிய பாஜக அரசும் அதுக்கு துணையாக தேர்தல் ஆணையமும் சதி பண்ணிக்கிட்டு இருக்கு. பீகாரில் எப்படி எஸ்ஐஆரை நடைமுறைக்கு கொண்டு வந்து 65 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து தூக்குனாங்களோ அதே மாதிரி 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் ஃபார்ம், அதாவது வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நிரப்புறதுக்கு கொடுக்கப்பட்ட கால அவகாசம் வெறும் ஒரு மாதம்தான். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணாதவங்க ஓட்டு போட தகுதி இல்லாதவங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம ஓட்டுரிமையை பறித்து நம்ம இந்த நாட்டோட குடிமகனே இல்லைன்னு நிரூபித்து இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுறது தான் அவங்களோட திட்டம். இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் அத்திப்பட்டி கிராமத்துக்காக எப்படி அஜித் சார் அறிவானந்தம், ஆண்டனி, அப்துல்லான்னு 3 பேர் கொண்ட ஒருத்தராக நடித்தாரோ அதே போல் இந்த பாசிச சக்திகள்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்காக பெரியார், அண்ணா, கலைஞர்னு 3 பேரும் சேர்ந்த ஒரே ஆளாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிற மாமனிதர் இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து தனி ஆளாக போராடிட்டு இருக்கார். எனவே தலைவர் போராடுவார், தலைவருடன் போராடுவோம்.